பயணிகளின் கவனத்திற்கு.
சென்னை எழும்பூர் நாகர்கோவில் இடையே வந்தே பாரத் ரயில் சேவை, மதுரை பெங்களூர் இடையே வந்தே பாரத் ரயில் சேவை ஆகியவற்றை பிரதமர் மோடி நாளை சென்னை சென்ட்ரலில் காணொலி காட்சி மூலமாக தொடங்கி வைக்க உள்ளார். இந்நிலையில் இந்த இரண்டு ரயில்கள் இயக்கப்படும் நேரம், நின்று செல்லும் ரயில் நிலையங்கள் விவரம் உள்பட பல்வேறு தகவல்களை ரயில்வே வாரியம் வெளியிட்டுள்ளது. அதன் விவரம்: சென்னை எழும்பூர் நாகர்கோவில் இடையே வந்தே பாரத் ரயில் வண்டி எண் இரண்டு பூஜ்ஜியம் ஆறு இரண்டு ஏழு மற்றும் இரண்டு பூஜ்ஜியம் ஆறு ஏழு எட்டு ஆகிய ரயிலானது வாரத்தில் புதன்கிழமை தவிர ஆறு நாட்கள் இயக்கப்படும். இந்த ரயில் எழும்பூரில் இருந்து அதிகாலை ஐந்து மணிக்கு புறப்பட்டு நாகர்கோவிலை அதே நாள் மதியம் ஒன்று ஐம்பதுக்கு அடையும். மறுமார்க்கமாக இந்த ரயில் நாகர்கோவிலில் இருந்து பிற்பகல் இரண்டு இருபதுக்கு புறப்பட்டு அதே நாள் இரவு பதினோரு மணிக்கு எழும்பூர் ரயில் நிலையத்தை வந்தடையும். இந்த ரயில் தாம்பரம், விழுப்புரம், திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல், மதுரை, கோவில்பட்டி, திருநெல்வேலி ஆகிய நிலையங்களில் நின்று செல்லும். இந்த ரயிலில் பதினாறு பெட்டிகள் சேர்க்கப்பட உள்ளன. மதுரை பெங்களூரு கண்டோன்மெண்ட் இடையே வந்தே பாரத் ரயில் வண்டி எண் இரண்டு பூஜ்ஜியம் ஆறு ஏழு ஒன்று மற்றும் இரண்டு பூஜ்ஜியம் ஆறு ஏழு இரண்டு ஆகிய ரயிலானது வாரத்தில் செவ்வாய்க்கிழமை தவிர ஆறு நாட்கள் இயக்கப்பட உள்ளன. இந்த ரயில் மதுரையில் இருந்து அதிகாலை ஐந்து பதினைந்துக்கு புறப்பட்டு அதே நாள் மதியம் ஒரு மணிக்கு பெங்களூரு கண்டோன்மெண்ட்டை அடையும். மறுமார்க்கமாக இந்த ரயில் பெங்களூரு கண்டோன்மெண்ட்டில் இருந்து மதியம் ஒன்று முப்பதுக்கு புறப்பட்டு அதே நாள் இரவு ஒன்பது நாற்பத்தைந்துக்கு மதுரையை சென்றடையும். இந்த ரயில் மதுரை, திண்டுக்கல், திருச்சிராப்பள்ளி, கரூர், நாமக்கல், சேலம், கிருஷ்ணராஜபுரம் ஆகிய நிலையங்களில் நின்று செல்லும். இந்த ரயிலில் எட்டு பெட்டிகள் இணைக்கப்பட உள்ளன. இவ்வாறு ரயில்வே வாரியம் தெரிவித்துள்ளது.